Welcome to Tamil Joy. எங்களது வீரர்கள் வெற்றியின் மீது கொல பசியில் இருந்ததன் விளைவுதான் தொடர்ச்சியாக மூன்று போட்டியிலும் வென்றதுக்கான காரணம். மூன்றாவது போட்டியின் வெற்றி குறித்து பேசிய இந்திய கேப்டன் விராட் கோலி ஆவேச கருத்து. அதாவது, இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று நியூசிலாந்துக்கு எதிரான ஐந்து ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் தொடரை இப்போதே கைப்பற்றிவிட்டது இந்திய அணி. இந்நிலையில் இன்றைய வெற்றி குறித்து பேசிய விராட் கோலி என்ன சொன்னார்னா, நடந்து முடிந்த இந்த மூன்று போட்டிகளிலுமே நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். அதற்கு காரணம் எங்களது வீரர்கள் எந்த ஒரு பெரிய தவறுகளையும் போட்டியின் போது செய்துவிடவில்லை என்பதுதான். அனைவருமே சிறு சிறு தவறுகளை தவிர வேறெந்த ஒரு பெரிய தவறுகளையும் செய்துவிடவில்லை. குறிப்பாக எங்களது அணி வீரர்கள் அனைவருக்குமே சிறப்பாக விளையாட வேண்டும் என்று ஒரு விதமான பசி ஏற்பட்டுள்ளது. மேலும் நான் இதோடு விடைபெறுவதால் தொடரை வென்ற மகிழ்ச்சியில் சந்தோஷமாக செல்கிறேன். என்னுடைய இடம் இன்னொரு புதிய வீரரின் திறமையை வெளிக்கொண்டு வர உதவும் என நினைக்கிறேன் என்று கூறி முடித்தார் விராட் கோலி. அது மட்டும் இல்லாமல் கோலி இன்று பேசும்போது எதிரணியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பதுதான் உச்சக்கட்டமான ஆச்சரியமே. அப்படி பார்த்தால் எதிரணியை ஒரு அணியாக கூட கருதவில்லை என்பதைத்தான் கோலி இப்படி மறைமுகமாக வெளிப்படுத்துகிறாரோ என்ற சந்தேகமும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏனென்றால் எங்களது வீரர்கள் மூன்று போட்டிகளிலும் சிறப்பான சம்பவத்தை செய்து விட்டார்கள் என்று கூறினாரே தவிர எதிரணியை செய்து விட்டார்கள் என்று கூட கோலி கூறவில்லை. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, இந்திய அணியின் வெற்றியை பற்றி கோலி சொன்னது போலவே இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.